அளவாக செய்ங்க உங்களுக்கு நிறைவாக எல்லாம் நடக்கும் எல்லாம் ஃப்ராட் பசங்க எல்லாம் காசுக்காக மாறடிக்கிறேங்க எனக்கு உங்களுக்கு என்ன இடைவெளி ஒன்றும் இல்லை சங்கரை கூட கூப்பிட்டு சங்கரை போய் போயிட்டே சவுக்கு சவுக்கு ஏதோ போயிட்டே இருந்ததுனால தம்பி கேட்டது கூட நான் உங்களுக்கு சொன்னேன் உங்ககிட்ட தானே சொன்னேன் அவர் வந்து உங்களுக்கு தான் சவுக்கு சங்கர அவனுக்கு கால் புணர்ச்சி எல்லாரையும் விமர்சிக்கணுங்கிறதெல்லாம் என் கோட்பாடு சரி அதிகாரத்தில் இருக்கிறவன் அதிகாரத்தில் இருக்கிறவன் தப்பு செய்கிறவர பேசணும் அதிகாரத்தில் இருக்கிறவன உன்னே மாதிரியே எதிர்த்து பேசுகிறவனையும் பேசணும்னா அப்படி சொல்லுங்கள் இப்போ யூடியூப் ரூட்ரஸு இந்த அகரம் மனோஜ் இவங்களுக்கெல்லாம் எனக்கு என்ன என்ன என்னன்னு நான் என்ன பண்ணேன் நான் என்ன த நீங்களே சொல்லுங்க நான் என்ன தான் தவறு பண்ணேன் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் மனச்சான்றது சொல்லு நான் என்ன தான் தவறு பண்ணேன்னு சொல்லுங்கள் என்ன பண்ணேன் ஏண்டா ஆறாயிரத்தி அறநூத்தி கோடி இந்த எலக்ட்ரல் பண்டில் பணம் வாங்கின பிஜேபி விமர்சிக்காத நாய் என்ன ஏன்டா விமர்சிக்கிற நான் பத்து பிசா இல்லாமல் பிச்சு எடுத்து தேர்தலை சந்திச்சு என்ன எதுக்குடா என்ன எதுக்குடா திட்டீங்க நீங்கள் யாரா யார் தான்டா நீங்க அதில் தான் என்னன்னு கோபம் வந்துடுது இப்போ நீங்கள்லாம் எவ்வளவு பெரிய தவறானவங்க இங்க பாருங்க நீங்களாம் யோசிச்சு பாருங்கள் எவ்வளவு தவறானவங்க அநியாயத்தை அதிகாரத்தில் இருக்கிறவன் செய்கிற தவறையெல்லாம் பேசாது அந்த தவறையெல்லாம் எதிர்த்து போராடுகிறவனை ஒருத்தன் விமர்சிக்கிறான் அப்படின்னா அவன் எவ்வளவு ஆபத்தானவன் அதில் தான் இந்த சங்கர் சேர்ந்துட்டான் ரொம்ப தப்பாக அண்ணனை வந்து ரொம்ப திருநாம் பேசுறது அது பேசுறது பேசுகிறேன் என்ன சொல்லுவாங்கன்னா அதெல்லாம் நான் பார்க்குறது இல்லை இப்போ நீங்கள்ங்கிறனால இவ்வளோ நேரம் எடுத்து பேசுனேன் உங்கள் மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கை தான் காரணம் ஏன்னா உங்களுக்கு ஞானம் இருக்குது அறிவில்லை ஞானம் இருக்கு அது மாதிரி நீ ஒரு ஞானி உனக்கு ஒரு தத்துவம் இருக்குது உனக்கு ஒரு கோட்பாடு இருக்குது பின்னம் பேசுகிற அரசியல் தமிழ் தேசிய அரசியல் இதெல்லாம் இதெல்லாம் ஃபார்சிசம் இதெல்லாம் சும்பி இந்தியாவே என்னாடு முடிஞ்சால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க இல்லைன்னா பேசாமல் அமைதியமாவது இருங்க நான் போராடிவேன்னு இருக்கிறேன் அதை விட்டு விட்டு குறுக்கு குறுக்க பாஞ்சு எல்லாம் இது பண்ணி இருக்கேன் அப்படி தமிழனுக்கு மயிராக நல்லது நடக்கும் சரி இன்னைக்கு தான் வல்லாதார செத்தாரா போய் தோன்றுறாங்க பல லட்சக்கணக்கான மக்கள் பல பல ஆண்டுகளாக வழிபட்டு வந்த ஒரு இடத்த இன்றைக்கி போய் தோண்டி அந்த இடத்துல ஆய்வு மையம் வேறு இடம் இல்லையா அவங்களுக்கு கடலுக்குள்ளே அப்பனுக்கு பேனா வைக்கணும்னு போனவன் வேறு இடத்துல வைக்க முடியாதா இதெல்லாம் அண்ணன் இல்லைன்னா யார் சண்டை போடுவா எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் சவுக்கு வந்து சங்கர்லாம் வந்து எண்ணெயை போட்டு விமர்சிச்சு சரி நீ என்னால நாட்டுக்கு நடந்த தீமையை மட்டும் சொல்லுங்க நானே சொல்லுவேன் நக்கல் அடிக்கணும் சீமானுக்கு ஒரு ஃபேம் இருக்குது சீமான பேசுனா ஒரு நாலு பேர் ரசிப்பான் அதை பத்தி பேசுவான் அது அவனை பத்தி கிண்டல் அடிச்சா நாலு பேர் ரசிப்பான் நாலு வருவான் இதுக்கெல்லாம் பண்ணால் இது எவ் இது கேவலம் இல்லையாது இது ஒரு வாய் விபச்சாரம் தானே என்ன எதுக்கு பேசுகிறேன் நான் என்ன தவறு பண்ணேன்னு சொல்றேன் தவறு பண்ணிட்டேன் உனக்கு என்ன இருக்கு நான் அண்ணன் இருக்கேன் அண்ணா இப்படி அப்படிதான் பேசணும் அது நிலம் எனக்கு சுக்கிச்சோம் சின்னத்தை எடுத்துக்கிட்டான் பிஜேபி அப்படின்னு தெரிஞ்சா அவனை விமர்சிக்காம எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசாம சொந்த தம்பி என்னையா எதிர்த்து பேசுறாங்க உலகத்தில் இந்த மாதிரி கொடுமையை உலகத்தில் எவங்க பேசுவேன் அயோக்கிய பையன் கொடுமை தான் இதை பார்க்கும்போது நம்ம கட்சி பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும்னு பாருங்கள் இவருக்கு இது தேவையானு பாருங்கள் இருக்குங்களா அதில் என் முகத்தை மட்டும் அதுவரை பாருங்களேன் இந்த தீஞ்சு போன என் முக எப்படி இருக்குன்னு பாருங்கள் கருக்கி சட்டியில் போட்டு வறுத்த மகன் மாதிரி இருக்கு என்னை எதுக்கு சங்கர் விமர்சிக்கணும் நான் எதுவுமே இந்த துரோகம் செய்யவே இல்லையே சார் என்னை எதுக்கு அவன் போட்டு என்னைக்கு தேவையில்லாமல் ஆஹா இந்த நிலம் சிக்கிச்சனோ ஆகும் அப்படி ஆகும் ஏதோ இங்க வாய நான் என்னையா பண்ணேன் அங்க கோடி கணக்கா வாங்கினேன் இங்க கரப்ஷன் என்ன மாதிரி பைத்தியக்காரத்தை நம்ம பாருங்க அண்ண யாரு தம்பியாருன்னு தெரியாத ஒரு பைத்தியக்காரன வச்சுக்கிட்டு வண்டியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே வாய்ப்பு உங்களுக்கு அன்புமணி மிஸ்டர் அன்புமணி உங்களுக்கு வாய் வாய்க்கூச சொல்லலாம் அந்த வார்த்தையை இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும் எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும் எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லலாம் பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்ட வாங்கி வன்னியர்களை ஏமாத்தன எடப்பாடி பண்ணிசாயம் பார்த்து சொல்ல வன்னியர்களை ஏமாத்தினாங்க சொல்லி அதிமுக பார்த்து சொன்னோம் திமுக பார்த்து சொல்லாம வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு